தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சிகள் பொது ஊழியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை பெரம்பூரில் தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சிகள் பொது ஊழியர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அப்பொழுது அவருடன் சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சிகள் பொது ஊழியர்கள் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் குமார் இவ்வாறு தெரிவித்தார்.
ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் மண்டலம் ஆறு லாரி நிலையத்தில் தமிழ்நாட்டின் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாண்புமிகு மேயர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அந்த தற்காலிக தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் மூலமாக ஆணையினை பிறப்பித்தார்கள். அந்த ஆணையின் மூலமாக பத்தாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு இப்பொழுது இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரூபாய் முன் தேதியிட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகை சென்னை மாற்றி பணிபுரிகின்ற மலேரியா தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து தொழிலாளர்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். பொது சுகாதாரத்துறையில் செவிலியர்கள், ஆய்வக உதவியாளர்கள், மருந்தாளுநர்கள், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போன்ற பணியாளர்களுக்கும் இந்த ஊதிய உயர்வு மூலமாக வழங்கப்பட வேண்டும் என்று அந்த கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக மாண்புமிகு மேயர் அவர்களும் உறுதியளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவி செய்த இந்த டிப்போவின் நிர்வாகியும் மாநில துணைத் தலைவர் கே பி வரதராஜன் அவர்களும் இந்த பகுதியின் துணை செயலாளர் அன்புக்குரிய நண்பர் ராஜன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். எங்களுடைய மாநில பொருளாளர் ஜி சத்யகுமார் அவர்களும் மற்றும் தலைமைச் சங்க நிர்வாகிகளும் வட்டச் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவர்களுக்கு இந்த விழாவின் மூலமாக நான் நன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பகுதி பொருள் இந்த வட்டக்கழக பொருளாளர் அன்புக்குரிய நண்பர் கிணாராரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவர்களுக்கான மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்பதுக்கு நாற்பது என்று சொன்னார்கள். நாற்பது நாற்பதும் இடைத்தேர்தல் வெற்றியும் பெருவெற்றி பெற்றிருக்கோம். அவருடைய திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாக, மக்களுக்கு செய்த சேவைகளுக்கு கிடைத்த பலனாக இதை நாங்கள் கருதுகிறோம். நன்றி. ஓகே.